விருத்தாசலத்தில் திருமுதுகுன்றம் போட்டோ மற்றும் வீடியோ கலைஞர்கள் நல சங்கம் சார்பில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து துவங்கிய இப்பேரணியை கோட்டாட்சியர் சையத் மெகமூத் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கடலூர் சாலை, பாலக்கரை சந்திப்பு, சன்னதி வீதி உள்ளிட்ட நகர்ப்புற முக்கிய வீதிகள் வழியாக போதைப் பொருளை ஒழிப்போம், மனித இனத்தை காப்போம், போதையில் மயங்காதே, புத்தியை இழக்காதே, போதைப் பொருளை ஒழிப்போம், புத்துணர்வு பெறுவோம் என்று முழக்கமிட்டபடி விருத்தகிரீஸ்வரர் ஆலயம் வரை சென்றடைந்தனர். தலைவர் சிவசக்தி பூபதி தலைமை தாங்கி நடத்திய இப்பேரணியில் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் செல்வமணி, வட்டாட்சியர் உதயகுமார் முன்னிலை வகித்தனர். செயலாளர் தமிழா செந்தில் வரவேற்றார். தேவி பாஸ்கர் நன்றி கூறினார். விருதகிரீஸ்வரர் ஆலயத்தில் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் டைரி, காலண்டர், விலைப்பட்டியல், அடையாள அட்டை வழங்கி புத்தாண்டு வாழ்த்துக்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டனர். மக்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.